இந்த விளையாட்டுக்கு பேர் வந்து தட்டாங்கல். கிராமத்தில் இதுக்கு பேர் வந்து சொட்டாங்கல்னு சொல்லுவாங்க. இது விளாட்றதுனால ரொம்ப பயன்கள் இருக்குது. அது என்னென்னா, உங்களுக்கு வந்து கண் பார்வை வந்து நல்லா கூர்மையாக இருக்கும். நம்மளோட செயல் வேகம் வந்து அதிகரிக்கும். கை தசை வந்து நல்லா வளர்ச்சி பெறும். கண் கை ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரே டயத்தில் அதோட செயல்பாடை காட்டும். இதன் மூலிமா வந்து நமக்கு வந்து கவுண்டிங் எண்ணிக்கையை வந்து நம்ம எளிதாக வந்து கற்றுக்கலாம். இந்த விளையாட்டு வந்து மக்க பிள்ளைகளுக்கு வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குற மூலம் நிறைய பயன்கள் இருக்குது. இந்த விளையாட்டுக்கு பேர் பல்லாங்குழி. இது பொதுவாக பெண்கள் தான் அதிகமாக விளாடுவாங்க. ஆனால் இது எல்லாருமே விளாட்லாம். இதனால் வந்து நல்ல ப நிறைய பயன்கள் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதனால் வந்து கண் திறன் கூடும், நம்மளோட வணிக நுட்பம் வளரும், நமக்கு வந்து சேமிக்கிற எண்ணம் இதிலேருந்து நம்ம இதிலேருந்து கற்றுக்கலாம். இந்த விடாமுயற்சி, தன்னம்பிக்கை கூடும். ஒரு இருக்கிற இடத்த நம்மகிட்ட இருக்கிறதுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு எண்ணம் இது மூலியமாக நம்ம கற்றுக்கலாம். அதில் தான் பல்லாங்குழியில் வந்து ஒரு இடத்துல எடுத்து அப்படியே இன்னொரு இடத்துக்கு போடுவாங்க.
சிலம்பம் செய்யறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்ன்றது இப்போ நம்ம பார்க்கலாம். சிலம்பத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு பிரிவுகள் இருக்கு. ஒன்று வந்து போர்க்கலை, இரண்டாவது வந்து அலங்காரம். ஆஹ் சில பேர் வந்து சொல்றாங்க போர்க்கலை செய்யறது மட்டும்தான் உடல் ஆரோக்கியம் பெறும், அதனால மட்டும்தான் நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்றாங்க. அலங்காரம் வந்து ஒன்லி டெக்கரேஷன்ஸ், வெறும் டெக்கரேட் பண்றதுக்கு மட்டும்தான் தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. பட் அது அப்படி கிடையாது. அதன் மூலமா என்னென்ன பெனிஃபிட்ஸ் நமக்கு கிடைக்குதுன்ற விஷயத்த நம்ம வந்து பார்க்கலாம். சிலம்பத்துல ஒரு ஒரு வகை மூங்கில் மற்றும் பெரம்பு கொண்டு நம்ம பயிற்சி செய்யறப்போ உடல்ல இருக்கிற உஷ்ணம் வந்து குறைக்கப்படுகிறது. பித்தம், மயக்கம் இந்த விஷயங்கள் நமக்கு சுத்தமா வர்றதில்லை. பெண்களுக்கு உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய வியாதிகள் எதுவுமே வந்து வர்றது கிடையாது நம்ம இந்த பயிற்சியை செய்யறது மூலமா. மூச்சு சம்பந்தமான அனைத்து நோய்களும் வந்து குணமாகுது. முக்கியமா வீசிங் ட்ரபிள் வந்து சரி செய்யப்படுகிறது. லங்ஸ் வந்து விரிவடைஞ்சு ஒரு இயல்பான சுவாசத்தை வந்து அவங்களால சுவாசிக்க முடியுது இந்த பயிற்சி மூலமா. உடலின் ரத்த ஓட்டம் சீராக இயக்கப்படுகிறது. இருதய கோளாறு, மாரடைப்பு, டைப் டூ டயபிட்டிஸ் மற்றும் உயர் ரத்த அழுத்த நோய்கள் எல்லாம் வந்து தடுக்கப்படுகிறது. ஆஹ் முக்கியமாக வந்து உடல் பருமனா இருக்கிறவங்க வந்து இந்த பயிற்சி செய்வதன் மூலமாக ஒரு அழகான வடிவமும் ஒரு திடமான உடலும் அவங்களால பெற முடிகிறது. உடலில் உள்ள நாடி நரம்புகள், தசைகள் சீராக இயக்கப்படுகிறது. இதனால கை கால்கள் எல்லாம் வலிமை பெறுகிறது. ஆஹ் முக்கியமாக மனித மூளையில் வலது மற்றும் இடது பாகங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட உதவுகிறது. மன அமைதி பெறுகிறது. நினைவாற்றல் அதிகரிக்கிறது. குழந்தைங்களோட கான்சென்ட்ரேட் லெவல் அதிகமாகி அவங்களால படிப்புல வந்து முழு கவனம் செலுத்தி நல்ல மதிப்பெண் பெற முடிகிறது. இது சுழற்றுவதால் மட்டுமே கிடைக்கப்பெறும். ஆஹ் கண்ணா பின்னான காலுக்கடியில போட்டு எடுக்கிறது, கம்பு தூக்கி போட்டு பிடிக்கிறது மூலமாலாம் இந்த பெனிஃபிட் வந்து நிச்சயமா கிடைக்காது. சிலம்பத்தை நம் தமிழர் பாரம்பரிய முறைப்படி சுழற்றுவதன் மூலம் உடலை சுற்றியுள்ள ஒளி உடல் சுத்தப்படுத்தப்படுகிறது, அதாவது ஆறா சுத்தப்படுத்தப்படுகிறது. உடலின் சக்தி மையங்கள், அதாவது சக்ராஸ் சரிவர சீராக இயக்கப்படுகிறது. இதன் மூலம் நோய்கள் வராமல் தடுக்கப்பட்டு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகரிக்கப்படுகிறது. அஹ் பரம்பரையாக வரக்கூடிய நோய்கள், பிறப்பினால் வரக்கூடிய நோய்கள், தொற்றினால் வரக்கூடிய நோய்கள் இவை அனைத்தும் குணப்படுத்தப்படுகிறது. உடல் தன்னை தானே குணப்படுத்தும் ஆற்றலை அதிகரித்து எந்த ஒரு நோயும் வராமல் பாதுகாக்கப்படுகிறது. தன்னை தானே யார் என்று உணர்தல் மற்றும் தன்னுடைய தனித்திறமையை உணர்தல் இவை அனைத்தும் நடைபெறுகிறது. வீரக்கலைகளை முறையாக பயிற்சி செய்வதன் மூலம் கடவுளை உணர்ந்து ஆன்மீக பாதையில் செல்ல வழிவகுக்கிறது.
சாமியே அஞ்சுமென, களமே தஞ்சமென, திமிரே நெஞ்சமென, உயிரே மிஞ்சுமென, ஆட்டமே வஞ்சமென, காளையோடு கொஞ்சுவோமென, கலராடை உடலேற்றி, மனதார திமிரேற்றி, கண்களில் ரத்த கொடியேற்றி, கை கால் நரம்பு வலுவேற்றி, மண்ணெடுத்து கை தேய்க்க, வாளெடுத்து கால் தேய்க்க, கொம்பை தொட்டு உடல் தேய்க்க, திமிலை தொட்டு முகம் தேய்க்க, ஓட ஓட தேகம் தேயாத, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்கள், நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள், நேருக்கு நேர் நீயாக, நிகருக்கு நிகர் பேயாக, புகுந்த களம் புகழ் மணக்க, இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தடம் பதிக்க நட நடந்து வீராதி வீரனையும் வெல்ல வென்றெடுப்போம் வரலாற்றில் பெயர் சொல்ல என ஆடு.
உங்க பாட்டனுக்கும் கத்துட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா. பூ முடிச்சு ஒரு சிலைய கட்டு, இனி நீ வேட்டி கட்டிக்கலாமா? தை சுத்த ரத்தத்தில ஊற சிங்க தமிழ தங்க தமிழ, எத்தனையோ நாடு சுத்தி வந்த ஆடு, முத்து இருக்கு சக்தி இருக்கு.
ஒரு வாய்க்கொழுப்படுத்தா அடுத்தவன் மரக்கொழுப்பு இழுத்தா அவன் தோல் இருப்பவன்டா, தமிழச்சி பால் குடிச்சவன்டா. அட ஓவியங்கள் பல அறிஞ்சவன்டா, வேகங்கள் பல புரிஞ்சவன்டா. சண்டைக்கு வந்தா சவால் விட்டா வழியத்தான் புடிச்சுத்தான் கை விரல்ல சுத்துற சுத்துல அண்ணாச்சி ஒண்ணா புண்ணாக்கு தின்னவ.
சாந்து புட்டு ஒரு சந்தன புட்டு எடுத்து வச்சுக்க வச்சுக்க மாமா.
இந்த விளையாட்டுக்கு பேர் வந்து உறியடித்தல். இது வந்து நம்ம வந்து விளையாடுறது மூலமாக நம்மளோட மனசும் எண்ணம் கண்ணு எல்லாம் ஒரே நேர்கோட்டில் கொண்டு வந்து நம்ம கண் கட்டியிருந்தாலும் நம்மளோட இலக்கு வந்து நம்ம எப்படி போகிறோம், நேராக போய் அந்த இலக்கை அடைகிறோன்றது நம்மளோட திறமையினால் இதை வந்து தெரிஞ்சுக்கலாம். இது விளையாடுறதுனால வந்து நமக்கு மனத்தில் வந்து ஒரு மனக்கட்டுப்பாடு நமக்கு வரும். நம்ம இந்த நேர் நோக்கி போகணும், நம்ம நேராக அந்த குறி இலக்கு வந்து இலக்கு எட்டுறதுக்கு நமக்கு இந்த விளையாட்டு மிகச்சிறந்த விளையாட்டு. இது வந்து சின்னவங்க வந்து பெரியவங்க யார் வேணாலும் இருக்கலாம். இது வந்து மு முந்தி காலத்தில் வந்து இந்த மஞ்சள் தண்ணியை ஊற்றி மேலே தூக்கி தூக்கி இறக்கி அதை அந்த மாதிரி விளாடுவாங்க. இப்போ வந்து கண்ணை கட்டி விளாட்றாங்க. இதுதான் ரொம்ப சிறப்பானது. இந்த விளையாட்டை வந்து நம்ம பாரம்பரியமாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது யார் வேணாலும் விளாட்லாம்.
அந்த அங்கிட்டெல்லாம் போறாங்க எல்லாரும். இந்த அவரு அவ்வளவுதான்.
இந்தா அங்க இருக்காங்க.
அடிடா அடிடா.
என்ன நீங்க கலண்டு விழுகுது.
போ, நேரம் போ.
சொல்லாதீங்க சொல்லாதீங்க. ஏ அமைதியா இருங்கப்பா.
இந்த டான்ஸ் ஆட விட போறாங்களா?
கயிறு இழுக்கும் போட்டி.
கயறு இழுக்கிற போட்டி. பொம்பளை பிள்ளை போதும்.
ஐயோ, இவங்க சைடு ரெட்டுன்னவங்களும் மண்டையில ஓட போறியா? அஜய், ஏய் பின்னாடி நில்றா நீங்க. பின்னாடி போங்கடா, மேல அடிச்சு விட்டுறாங்க.
ஹாரி தான் அடிக்க போறான். ஆ நீங்க கிட்டத்திலே வைக்கிறீங்க.
கிட்டத்துல வைக்கிறாங்க. போயிட்டான்.
ஆ. டேய் டேய் ஸ்டிக்க வந்து.
இந்த விளையாட்டுக்கு பேர் வந்து கயிறு இழுத்தல். கயிறு வந்து ஒரு சென்டர் பாயிண்டில் வச்சுட்டு இங்கிட்டு பத்து பேர் இங்கிட்டு பத்து பேர், அதாவது எவ்வளோ பேர் இருக்கோமோ அதில் பாதி பாதி பேர் பிரிச்சுக்கிட்டு கயிறு இழுக்கணும். இதில் வந்து இது நமக்கு விளையாடுறது மூலமாக நம்மளால் வந்து நமக்கு வந்து விடாமுயற்சி, அதாவது விடக்கூடாதுடா நம்ம தான்டா ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு விடாமுயற்சி இருக்கும். ஒரே நம்ம ஒருத்தர் செயல்படாம குழு, நம்ம ஒத்து மொத்த குழுவும் சேர்ந்து நம்ம ஒரு செயலில் கொண்டு வந்தோம்னா எப்படி ஜெயிக்கலாம் அப்படின்றது வந்து இதில் வந்து குழு முயற்சி இது இருக்கும். இது மூலியமாக நம்மளோட காலோட அந்த பலன் த தசைகள்லாம் வந்து நல்லா வலுப்பெறும். இது மூலியமாக நம்ம வந்து என்ன கற்றுக்கிறோம்னா, ஒற்றுமையாக இருந்தால் நம்ம ஜெயிக்கலாம் அப்படின்றத நம்ம இது மூலியமாக கற்றுக்கலாம். இது வந்து எல்லாருமே விளையாடுற விளையாட்டு தான். சின்னவங்க இல்லை பெரியவங்க இல்லை, எல்லாருமே விளாட்லாம். இது வந்து விளையாடும் போது கொஞ்சம் சூதானமாக விளையாடணும். கொஞ்சம் ரொம்ப இழுத்து விட்டாங்கன்னா கை கால் அடிபடுறதுக்கு இருக்கும். அதனால் கொஞ்சம் இதை வந்து சூதானமாக விளையாடணும். யார் வேணாலும் விளையாடலாம். இந்த மூலியம் இந்த விளையாட்டு மூலியமாக நம்ம வந்து இரு நாட்டு போர் மாதிரி நம்ம நம்ம ஒன்று சேர்ந்து இது பண்ணோம்னா நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்றத இந்த விளையாட்டு மூலியமாக நம்ம எல்லாத்துக்கும் தெரிவிக்கிறாங்க.
ஆ, அப்படியே சுத்தி ரெண்டுத்தையும் அப்படியே எடு.
வெற்றி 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 வெற்றி.
போ நீனு.
மகோசி லட்சுமி எல்லாரும் ஆரம்பிச்சு உட்காந்து.
நிம்மதி இல்ல, பாத்துட்டே இருக்கு.
தானே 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 நானே தானே நானே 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 நானே. தன்னன்னாதின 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 தன்னானே தன்னன்னாதின தன்னானே தன்னன்னாதின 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 தன்னானே தன்னன்னாதின தன்னானே. செந்தில் வடி வேலவார சிந்து கவி பாட பல சங்கதிகள் கூட இந்த செய்த வினையோட நல்ல சங்கரல்லி புஞ்சையல் சிந்து கவி பாட. தன்னன்னாதின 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 தன்னானே தன்னன்னாதின தன்னானே தன்னன்னாதின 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 தன்னானே தன்னன்னாதின தன்னானே. ஒன்னாப்படி எடுத்து உடம்ப புறா கலவரமா பத்திரகாளியா கருப்பசாமி பெற்றவரேயா வல்லவசாமியா முன்னோர என பேச்சியக்கா மாறிய சித்திர கோபுரம் கட்டவே ஆராதனைக்கு அழகு கூப்பிட்டு ஆகாவரலாம் பூஞ்சொலக்கி ஆகாவரலாம் பூஞ்சொலக்கி. தன்னன்னாதின தன்னன்னாதின தன்னானே தன்னன்னாதின தன்னானே தன்னன்னாதின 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 தன்னானே தன்னன்னாதின தன்னானே. ரெண்டாம் படி எடுத்து ரெண்டு மலைக்கு கோபுரம் கட்டவே ஆராதனைக்கு அழகு கூப்பிட்டு ஆகாவரலாம் பூஞ்சொலக்கி. மூணாம் படி எடுத்து முத்துப்பல்லக்கா ஒரவரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பட்டம தேவியா வல்லவசாமியா முன்னோர என பேச்சில மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, ஆழகு முப்புத்தி ஆத்தா வரல பூஞ்சொலக்கி, ஆத்தா வரல பூஞ்சொலக்கி.
தந்தா.
நாலாம் படி எடுத்து நாகரத்தின வர வரமா உத்தரகாளிய கருப்பசாமிய குத்தல தேவிய வல்லவ சாமிய முன்னோரையன பேச்சிய தல மாரியம்மா சித்திர கோபுரம் கட்டவே, சித்திர கோபுரம் கட்டவே, ஆறாவது ஆறாவது முப்பத்தி ஆத்தா வர வந்து ஜொலக்கி, ஆத்தா வரல பூஞ்சொலக்கி. தன்னனாதி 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 தன்னானே தன்னனாதி தன்னானே தன்னனாதி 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 தன்னானே தன்னனாதி தன்னானே. கொட்டிய கையோ வளைச்சு போச்சு, நல்ல கோடி வாழாவிகள் விட்டு போச்சு. கொட்டிய கையோ வளைச்சு போச்சு, நல்ல கோடி வாழாவிகள் விட்டு போச்சு. உத்திர வந்த நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா. உத்திர வந்து நிலாவ மறைக்குது உத்தரவு கொடு மாரியம்மா. தன்னநாதின தன்னநாதின தன்ன தன்னநாதின தன்னானே தன்னநாதின.
தந்தா.